வாழைப்பூ வடை எப்படி செய்கிறதுன்னு தான் இன்றைக்கி சொல்லித்தர போகிறேன். வாழைப்பூ நம்ம ஒன்று வாழைப்பூவில் தோரம் வச்சுக்கிடலாம். பச்சடி மாதிரி நிறைய பேர் வைப்பாங்க. நம்ம வந்து சாயங்காலம் நேரத்துக்கு டீக்கும் வாழைப்பூவில் வடை போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். மேலே இருக்கிற அந்த பழைய சோப்பு தோல் அடர்ந்துருக்கிறதெல்லாம் நம்ம வேஸ்ட்லாம் எடுத்துக்கிட்டு நல்லா வெள்ளை கலர் வரந்தனே அடர்த்திக்கிடணும். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சு அதில் மஞ்சள் பொடி கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிடுங்க. உப்பு சேர்த்து இந்த வாழைப்பூ அதில் வெட்டி போட்டோம்னா வாழைப்பூ வந்து எவ்வளோ நேரம் இருந்தாலும் வாழைப்பூ வந்து கருக்காது. அதேமாரி அந்த ப பூக்களில் எதுவும் கடுப்பு மாதிரி இருந்தாலுமே அது போயிடும். எத்தனை மணிக்கு நீங்கள் தண்ணியில் போட்டுட்டு கொஞ்சம் இருந்தாலுமே அந்த பூ கருக்கவே செய்யாது. நம்ம எடுக்கும்போது வெள்ளை வெள்ளைன்னு குருத்து மாதிரியே தான் இருக்கும். அப்படி நம்ம வேணால் நீங்கள் வந்து வாழைப்பூ வந்து இந்த மாதிரி போட்டு பாருங்கள், நல்லா உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். வர நம்ம உளிக்கிறையில் நல்லா குட்டியாக குருத்தாக இருக்கிற பூவெல்லாம் வந்து தனியாக மேலே உள்ள இந்த மஞ்சள் கலரை மட்டும் எடுத்துக்கிட்டு கலரை மட்டும் எடுத்துக்கிட்டு நம்ம இதே மாதிரி வெட்டி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி நம்ம அந்த காலத்துலலாம் ஈக்கள் வச்சு எடுப்பாங்க. இப்போ இந்த விக்ஸ் வச்சே நம்ம அடித்து எடுத்துக்கிடலாம். எடுத்தோன்னா அதில் உள்ள நூல் அதில் உள்ள வேஸ்ட் எல்லாமே நம்ம கையில் அழகாட்டு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி எடுத்தோன்னா அதில் உள்ள நூல் வந்துடும். நிறைய பேருக்கு வாழைப்பூ வந்து வெட்டி எப்படி அது நூல் எடுக்க தெரிலன்னு இருப்பாங்க. இந்த வீடியோ அவங்களுக்கு நல்லா யூஸாக இருக்கும். நான் இன்றைக்கி வடை போட போகிறேன். வாழைப்பூ வெட்டி நல்லா அழகாக தண்ணியை இருத்து வச்சாச்சு. வாழைப்பூ முத போட்டுக்கிடலாம். அதுக்கப்புறம் வந்து பல்லாரியை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து போட்டிருக்கு. கொஞ்சம் பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கு. சேர்த்து கொஞ்சம் மட்டும் நம்ம என்ன செய்யணும், கடலை மாவு. நிறைய பேர் பருப்பு அரைச்சி போடுவாங்க. நான் வந்து பருப்பு நான் அரைச்சி போடுறது கிடையாது, எப்போவுமே கடலை மாவு தான் போடுவேன். அதனால் வந்து கொஞ்சமாக கடலை மாவு, அதுக்கு வத்தப்பொடி போட்டுக்கலாமா. வத்தப்பொடி கொஞ்சம் கரம் மசாலா போடலாம். கரம் மசாலா போடலாம். பருப்பு வச்சு போடுறாலும் வந்து காயப்பொடி போடுவாங்க. நான் வந்து பருப்பு சேர்க்காதனால போடலை. கடலை மாவு கொஞ்சமாக போட்டிருக்கேன். செல்லை ஆன் பண்ணாமல் ஆகிட்டு கடலை மாவு கொஞ்சம் போட்டு கார்ன்ஃப்ளவர் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக அரிசி மாவும் போட்டிருக்கு. தேவையான அளவு உப்பும் போட்டு நல்லா நம்ம பிசைஞ்சோம்னா நல்லா பிசைஞ்சிக்கணும். சிலது அந்த வாழைப்பூவில் இருக்க தண்ணியே கொஞ்சம் நார்மலாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் பிசையும் போது இல்லைன்னா கொஞ்சமாக தண்ணி நம்ம தெளிச்சிக்கிடணும், ஊற்றலாம் கூடாது. ஊற்றுனீங்கன்னா வாழைப்பூ வந்து நல்லா குளு குளுன்னு ஆயிரும். அதனால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். பிசைஞ்சு வச்சா நல்லா மாவு இது எல்லாம் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து நல்லா கலவையாகி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு சின்ன சின்ன பவுலாக பிடிச்சி நம்ம தட்டி போட்டோமாக்கும் வாழைப்பூ வடை ரெடி ஆயிரும். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி எண்ணெய் நல்லா ஹீட்டான பிறகு நம்ம வந்து வடை போடணும். அப்போ தான் அந்த வடை நல்லா பொரிஞ்சு வரும். நல்லா எண்ணெயை ஹீட் பண்ணிட்டு ஸ்லிம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் போட்டோம்னா தான் உள்ளே டீப்பாக உள்ளே உள்ள அந்த பூவெல்லாம் நல்லா வெந்து நல்லா சாஃப்டாக அழகாட்டு நமக்கு கிடைக்கும். அதனால் பொறுமையாக கொஞ்சம் போட்டோம்னா வரும். இதே பக்கோடா மாதிரியும் போடலாம் பிடிச்சி பிடிச்சி. ஆனால் வடையாக போடும்போது நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழைப்பூ வடை ரெடி.